கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். விண்ணப்பம் யார்கிட்ட சொல்லணும்னா தேவனிடத்துல விண்ணப்பம் சொல்லணும். கர்த்தருடைய கிருபை நம்ம வந்து காலைதோறும் புதிதாக சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், ஆயிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார், காலத்திலே அவரை பாடும் பாட்டின் வாயில் இருக்கிறது. ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். இப்போ கர்த்தருடைய கிருபை நான் பகற்காலத்துல கர்த்தருடைய கிருபை நம்மளுக்கு இருக்கிறது தான். ரா காலத்துல அவர் பாடும் பாட்டின் வாயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப அநேகர் என்ன பண்ணணும்னா ஜபிக்கிறது கிடையாது, கர்த்தரை துதிக்காமல் சுயநலமா வாழ்ந்து கொண்டு இருக்கும். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவர் நம்ம தினந்தோறும் துதிக்கிறவர்களா இருக்கணுமா. ஒரு நிமிஷம் நம்ம வீணாக செலவழிக்காம கர்த்தரை துதித்து கொண்டு இருக்கணும். கிருபை நம்ம அநேகர் என்ன பண்ணணும்னா போக்கடித்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் கொடுத்த கிருபை நம்ம பாவம் செய்து கொண்டோம், அநேக கர்த்தர் விரோதமான காரியத்தை செய்து வீணாக ஆக்கி கொண்டிருக்கிறோம். இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, என் ஜீவனுடைய தேவன் நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். அவர் நம்ம கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் செய்யறோமா, நம்ம கஷ்டத்தை மனுஷங்கிட்ட சொல்றோமா யோசிச்சு பார்க்கணும். அநேகர் என்ன பண்ணோம், ஏன்னா வேதனை வரும்போதும் கஷ்டம் வரும்போதும் மனுஷனை நோக்கி போகிற, மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நோக்கி போவோம். வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, நான் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு. இப்போ ஏன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா கவலைன்னா கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் உதவி செய்யற தேவனா இருக்கிறார். கர்த்தரை பரிசுத்தம் மகிமைப்படுவதாக. ஆமென்.